கலாநிதி Harini Amarasuriya அவர்கள் பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் அவர் இவ்வாறு பதவி பிரமாணம் செய்து கொண்டதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது தவிர ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் நானே என்று சஜித் பிரேமதாச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். கலாநிதி Harini Amarasuriya அவர்கள் இலங்கையின் 16வது பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார். சற்று முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் அவர் இவ்வாறு பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார். இது தொடர்பான செய்திகள் சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே இவர்தான் பிரதமராக வருவார் என்று செய்திகள் வெளியாகின்ற நிலையில் அதனை உறுதிப்படுத்துகின்ற விதமாக தற்பொழுது அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே இன்று மாலை பிரதமர் நியமிக்கப்படுவார் என்று சொல்லி கூறப்பட்டிருந்த நிலையில் இந்த நிலையில் தற்பொழுது பிரதமர் நியமிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் நியமிக்கப்பட இருக்கின்றார்கள். அது தவிர முக்கிய அறிவித்தலாக பாராளுமன்றம் கலைக்கப்படுவது தொடர்பான அறிவித்தலை கேட்பதற்காக பொதுமக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது தவிர அரசியல் வட்டாரத்திலும் அதனைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று மாலை அல்லது மாலைக்கு பின்னர் பாராளுமன்றம் கலைப்பு தொடர்பான செய்திகள் வெளியாகும் என்று கூறப்பட்ட நிலையில் அது தொடர்பாகவும் தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் நான் தான் என்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார். அனைவரும் கூடி இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறும் என்று ஏற்கனவே செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக தானே இருப்பேன் என்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார். அதை தாண்டி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தனக்கும் எந்தவித இணைவும் இல்லை என்று சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறியிருக்கிறார். இதற்கு மேல் ஒரு செய்தி வந்தது, ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு அழைப்பு விடுத்ததாக. ஆனால் அப்படி எந்தவித இணைவும் இல்லை என்கின்ற அடிப்படையில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார். சஜித் பிரேமதாசவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பல வருடங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக நீண்ட காலமாக பகையாளிகளாகவே அரசியல் களத்தில் சுற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதேவிட கோட்டா ஜனாதிபதியாக இருந்த போது முதல் முறையாக தேசிய பட்டியலினூடாக ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்லுகின்ற போது சஜித்துக்கு அனைவருக்கும் கை கொடுத்து விட்டு சஜித்துக்கு கை கொடுக்க ரணில் சென்ற போது அவர் கை கொடுக்காமல் அலட்சியமாக இருந்தார். அதன் பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் தாக்கல் செய்கின்ற அந்த நிகழ்வில் கூட சரி அலட்சியமாகவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தார் என்ற கருத்துக்கள் எல்லாம் கூறப்பட்டது. ஆகவே இருவருக்கும் இடையிலே பகை இருந்த நிலையில் இவர்கள் எப்படி இணைவார்கள் என்று ஒரு பார்வை இருந்தது. தற்பொழுது எந்தவித இணைவும் இல்லை என்று செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதனையெல்லாம் தாண்டி ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தோல்வி அடைந்திருந்தாலும் தொடர்ந்து எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எமது கட்சி பெரும்பான்மையை பெற வேண்டும் என்கின்ற நோக்கில் அடுத்த கட்ட வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் கூட அவர்களது அடுத்த கட்ட நகர்வுகளை ஆரம்பிக்கின்ற பொருட்டு தற்பொழுது வேலை திட்டங்களை ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கான வேலை திட்டங்கள் எல்லாம் இப்போதே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தீவிரமாக அடுத்த முயற்சிக்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பான தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இருந்த போதிலும் தமிழ் மக்கள் இம்முறை சரியாக யோசிக்க வேண்டும். சிங்கள மக்கள் தெளிவாக ஒரு முடிவில் இருக்கின்றார்கள். இந்த ஊழலை ஒழிப்பதற்காக ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கவை கொண்டு வந்திருக்கின்றோம். எனவே அவர் முழுமையாக செயற்பட வேண்டும் என்று சொன்னால் அவர் சரியாக செயற்பட வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இருக்க வேண்டும். அந்த வகையில் அந்த பெரும்பான்மையை கொடுப்பதற்கு தென்னிலங்கை மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். தமிழ் மக்களும் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் கூறுகின்ற கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் ஜெயகாந்தன்.